அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் அதையும் தாண்டி மூன்றாம் உலக யுத்தம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படின்றதை பார்த்தலாம். ஏன்னா அடுத்தடுத்த அறிவிப்பு பைடன் தரப்பிலிருந்து சலிக்காமல் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அதுக்கான காரணங்களையும் நம்ம அந்த இடத்துல அலசி ஆராய போகிறோம். அதை தாண்டி இஸ்ரேல் காசானுடைய விஷயத்தையும் பார்த்துட்டு, எமினி ஹவுதிகள் முதல் முறையாக துருக்கியினுடைய சரக்கு கப்பலை நாங்கள் தாக்கல் நடத்திட்டோம். துருக்கி தொடர்ந்து வயலேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இஸ்ரேலுக்கு உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை நாங்கள் இதை வெளிப்படுத்தும் விதமாக இந்த ஒரு தாக்குதல் அப்படின்னு இருக்காங்க. இது மேஜர் ட்விஸ்ட்டுங்க. இன்னொரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, அங்கே ஹவுதிகளுக்கு எதிராக அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் நிறுத்தப்பட்டிருந்தது இல்லையா, அதுவுமே வந்து கிளம்பிச்சுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. அது இல்லாமல் குர்திஸ் மக்கள் மீது பெரிய தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. அங்கே ஒரு கிரவுண்ட் ஆப்ரேஷனை தொடங்க போகிறோன்னு துருக்கி வேறு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம நிறைய முடிச்சிடலாம் வாங்க. இன்னைக்கு தயாருங்களா? வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மூன்றாம் உலக யுத்தம் எதை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தலாமா? அது மூன்றாம் உலக யுத்தம்னு சொல்ல முடியாது. நம்ம அது இரண்டு நாடுகள் அப்படின்னாலும் நம்ம நேட்டோ நாடுகள் வளைச்சி வளைச்சி அதுக்கான பயிற்சிகளை மேற்கொள்கிறாங்க. அது கண்கூடாக தெரியுது. ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் ஜனவரிக்குள்ளாரே நுழைஞ்சிடலாமா அப்படின்ற ஒரு திட்டத்தில் நேட்டோ நாடுகள் இருக்காங்க. ஏன்னா ட்ரம்ப் வந்து மண்டே பிச்சுக்கணும், வந்து இந்த போரை நிறுத்த முடியாத அளவுக்கு மண்டே பிச்சுக்கணுன்ற எண்ண ஓட்டத்தில் வந்து இருக்காங்கன்றது தெரியுது. அதற்கான விளக்கமும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். அதை தாண்டி டேனிஷ்னுடைய பிரைம் மினிஸ்டர் மீட்டா ஃப்ரெட்ரிஸ்கன் அவர்கள் வந்து திடீர்னு ஒரு விசிட், என்ன அவர் தனது பிறந்த நாளுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு முடிவு பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ ஐரோப்பா நாடுகளுக்கு ஒரு மிக சிறந்த ஆக சிறந்த ஒரு உதாரணம் யார் அப்படின்னா ஒரு உக்ரைன் தான். ஏன்னா உக்ரைன் எப்படி நம்மளை பாதுகாத்துட்டு இருக்காங்கன்றதுக்காக தனது உதவிகளையும் தனது பிறந்தநாள் பரிசாக 130 மில்லியன் யூரோஸ் பக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 130 மில்லியன் யூரோஸும் வந்து அடுத்தடுத்த ஆயுதங்களையும் இது என்னெல்லாம் உங்களுக்கு உதவிகள் தேவையோ வாங்கிக்கோங்க, இந்தாங்க பாக்கெட் மணி இப்போதைக்கு வச்சுக்கோங்க, செலவு பண்ணுங்கள், செலவு பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்றிடுங்க நாடு அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் மறுபடியும் பைடன் அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, 275 மில்லியன் வெப்பன் பேக்கேஜை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த 275 மில்லியன் வெப்பன் பேக்கேஜ் எதுக்காகனா HIMARS சிஸ்டத்துக்கும் ட்ரோன், ஜாவலின் மிசைல்ஸு, அது இல்லாமல் கன்னி வெடிகளை பெரிய அளவுக்கு வந்து கொடுக்குறாங்க. எதற்காக அப்படின்னாங்கன்னா மேற்கொண்டு ரஷ்யா படைகள் முன்னேறாமல் இருப்பதற்காக கன்னி வெடிகளை அதிகமாக கொடுக்குறாங்க. இது வந்து ஆன்டி மைன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்தாங்க. பட் இந்த தடவை வந்து ஃபுல் பிளஜாக நிறைய எந்த அளவுக்கு புதைக்க முடியுமோ புதைச்சிடுங்கன்றாங்க. பார்த்து உங்கள் பகுதியிலே புதைச்சிட போகிறீங்க ஒன்று. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, பைடன் அவர்கள் வந்து எவ்வளோ தெளிவாக இருக்காங்க பாருங்கள். இதற்கு முன்பெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபண்டிங் வந்து சம்மந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு ஒதுக்குவாங்க, கம்பெனிங்களுக்கு. அந்த கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆயுதங்களை கொடுக்கறதுக்கு 6 மாதம் 7 மாதம் எடுத்துப்பாங்க, சம்டைம் ஒரு வருஷம் ஆகிடும். இது ஏற்கனவே ஒதுக்கின ஆயுதங்கள் கூட இன்னும் வந்து சேரலன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த தடவை தனது ஸ்டாக் பைல்ஸ், அதாவது தங்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்டாக் இருக்குல்ல, ஸ்டாக்கிலிருந்தே இமீடியட்டாக ரிலீஸ் பண்ணுங்கள், அதுக்கான ஃபண்டு வந்து ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா அப்போ எவ்வளோ இன்டென்ஷனாக இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கிறாங்க. ட்ரம்ப்பு வர்றதுக்குள்ளே நம்ம முடிச்சிடணும் கதையன்ற மாதிரி சொன்னாங்க. அதுதான் எலெக்ஷன் முடிஞ்சால் உடனே ஆட்சி மாற்றம் வருவது, பதவிகள் ஏற்றுப்பது சால சிறந்தது அப்படின்றதுல அமெரிக்கா தரப்பில் ஒரு செகண்ட் போய் ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஏன்னா இப்போ அடுத்த வர ஆட்சியாளரால் நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணி விட்டு சொதைப்பட்டு போயிட்டோம்னா சரியாக இருக்கும்னு நினைக்கிறாரா, இல்லை மறைமுகமாக ட்ரம்ப்புமே வந்து அறிக்கையை விட்டாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து புடின்கிட்டையும் இல்லை ஜெலன்ஸ்கி கிட்டேயும் நான் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கேன், கொஞ்சம் அமைதியாக இருங்க, நான் பேச போகிறேன் அப்படின்னு சொன்னால் கூட ஜெலன்ஸ்கி தரப்பில் கொஞ்சம் ரெடியாக இல்லை, ரஷ்யா தரப்பில் ரெடியாக இருக்காங்க. அதுக்குள்ளே ஐரோப்பா நாடுகள் ஒத்துக்காதனால இந்த ஒரு பிரச்சனை. இன்னும் கொஞ்சம் நம்ம கிளியராக சொல்லணும் அப்படின்னா, நேற்று கூட பாருங்கள், நேற்று இல்லை, நவம்பர் 18லேருந்து 24 வரைக்கும் அந்த ஆர்டிக் அட்வான்ஸ் பகுதின்னு சொல்லுவாங்க, நார்வேவுக்கு மேலே ரஷ்யாவை எப்படிலாம் தாக்கல் நடத்தலான்ற மிகப்பெரிய பகுதி. இந்த பகுதியில் பாருங்கள், UK, Germany, Denmark, Netherlands, Norway, US, France, Sweden, நேட்டோனுடைய நாடுகள் எல்லாமே சேர்ந்து 3 பர்சனல் ட்ரூப்பு, 10 ஏர்கிராஃப்ட் கேரியர் எல்லாமே பெரிய ஒரு ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு எக்ஸசைஸ் ஜோன் வந்து போயிட்டுருக்கு. அது இல்லாமல் இன்னும் நிறைய போயிட்டுருக்கு. நம்ம அதை ஃபைனலாக பார்க்கலாம். நம்ம இதில் எந்த அளவுக்கு ரொம்ப இன்டென்ஷனாக இருக்காங்க அப்படின்றத நான் சொல்ல வரேன் ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னா, இதே அமெரிக்காவில் குறிப்பாக வெள்ளை மாளிகையோட சிக்கன நடவடிக்கையில் பெரிய அளவுக்கு 2 அதிகாரிகளை வந்து நியமிச்சிருக்காங்க. ஒன்று வந்து எலான் மஸ்கும், இன்னொன்று வந்து விவேக் ராமசாமி அவர்களும் வந்து கொஞ்சம் இப்போ நிலைமைக்கு வெள்ளை மாளிகை வந்து அப்படி இப்படின்னு ஃபண்ட் ஃப்ளோலாம் அதிகமாக போயிட்டுருக்கணுன்னே அவங்க இது ஆடிட்டிங் மாதிரி கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆடிட்டிங்கில் பார்த்தோம்னா 2018லேருந்து 2022 வரைக்குமே வருஷத்துக்கு 233 பில்லியன் பக்கம் வந்து அவங்க ஆடிட்டிங் லாஸ் காட்டியிருக்காங்களாம் இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ஃப்ராட் பண்ணியிருக்காங்க, ஏகப்பட்ட ஹெவி லாஸ் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் சுற்றி வளைச்சி பார்க்கும்போது அந்த அரசாங்கத்தின் மீது வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் உக்ரைனுக்கு கொடுக்கப்பட்ட நிதி 6.5 பில்லியன், 6.5 பில்லியன் அளவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 233 பில்லியனுக்கு மேலே எனக்கு வந்து ஒருமே ஆடிட்டிங்கே பண்ணாமல் இஷ்டத்துக்கு செலவு பண்ணியிருக்காங்க, அதுவுமே உக்ரைனுக்கு நிறைய கொடுத்துருப்பாங்கன்ற சந்தேகம் வருதுன்ற கோணத்தில் பார்க்குறாங்க. ஸோ ஏதோ அவங்க அடிச்சுக்கிறாங்க, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, அது அவங்க சமாச்சாரம். இப்போ நம்ம அடுத்த விஷயத்துக்கு வந்துடலாம். காரணம் என்ன அப்படின்னா, துருக்கி வந்து நார்மலாகவே இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாடு ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஏன்னா அங்கே இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்தும் போதோ இல்லை அங்கே காசாக்குள்ளே தாக்கல் நடத்தும் போதோ அப்பாவி மக்கள் மீது இனப்படுகொலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க ஹமாஸை மட்டும் தனிப்பட்ட முறையில் பொதுமக்களையும் குழந்தைகளையும் வந்து கொண்டுட்டு இருக்காங்கன்ற ஒரு விஷயத்தை குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இரண்டாவது குற்றச்சாட்டு இதே துருக்கி சொல்லும்போது மின்சாரத்தையும் தண்ணியையும் இஸ்ரேல் துண்டிக்கும் போது அது வந்து தங்கத்தை விட மிக முக்கியமான ஒரு விஷயம், அதை துண்டிப்பது என்பது மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு செயல் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்று என்ன பண்ணியிருக்காங்க துருக்கி, அந்த குர்தி மக்கள் மீது, குறிப்பாக குர்திஸ் ரீஜன் இருக்குல்ல, அங்கே இருக்கக்கூடிய மின்சாரம் மற்றும் தண்ணீர் விநியோகம் வந்து துண்டிக்கப்பட்டிருக்காங்க. 10 லட்சம் பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பெரிய ஒரு அட்டாக் நடத்தியிருக்காங்க. அப்போ நீங்கள் குர்தீஸ் உங்கள் மீது தாக்கல் நடத்துகிறாங்கன்னா அப்போ ஒட்டுமொத்த குர்தீஸ் மக்களையும் தீவிரவாதிகளாக சொல்கிறீங்களா? இல்லை குர்தீஸில் பிறக்க போகிற குழந்தைகளை கூட தீவிரவாதிகள்னு சொல்ல வரீங்களா? அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் யார், இல்லை எந்த ஏரியான்னு நீங்கள் பர்டிகுலர் வச்சு தாக்கல் நடத்துறீங்களா? இல்லை இல்லை, எல்லா மக்கள் மீது நீங்கள் தாக்கல் நடத்தும் போது நீங்கள் எப்படிங்க அந்த பக்கம் வந்து குற்றம் சொல்லலாம்? எல்லா நாடுகளும் அவங்கவுங்க நாடுகளுக்குன்னு இந்த பிரச்சனை வரும்போது தான் தெரியுது. ஆக்சுவலாக நிலைப்பாடு என்பது வேறு, ஹமாஸ்ன்ற நிலைப்பாடு வேறு, இந்த பக்கம் குர்தீஸ்ன்ற நிலைப்பாடு வேறு. இவங்க இவங்களோட இழந்த பகுதிகளுக்காக போராடுறாங்க, இவங்களுடைய வேறக்காக போராடுறாங்க. ஆனால் நீங்கள் சொல்லும் போது என்ன சொல்கிறீங்க? அப்போ அதே நீங்கள் தானே, நீங்களும் அதே தப்பு தானே பண்ணுறீங்க. அப்பாவி மக்கள் மீதும் அவங்க போகக்கூடிய தண்ணியை மீதும் நீங்கள் தடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லையே. நீங்கள் எப்படிங்க சொல்லலாம்? இப்போ துருக்கி வந்து அந்த தார்மீக உரிமையை இழக்கிறாங்கல்ல. இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறேன் பாருங்கள். இந்த வரைபடத்தை பாருங்கள். இந்த வரைபடத்தில் இந்த நவம்பர் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரைக்கும் குர்தீஸ் மக்கள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. பெரிய இழப்புகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. துருக்கியினுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸ் UAE drone மூலியமாகவும், துருக்கியினுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸ் F-16 CD போர் விமானத்தின் மூலியமாகவும், இன்னொன்று ஏர்ஸ்ட்ரைக் மூலியமாக தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஏர்ஃபீல்டு எல்லா இடத்துலையும் எந்தெந்த தாக்கல் நடத்த முடியுமோ அதுக்கான சிம்பிள் எங்கெங்கே இருந்து தாக்கல் நடத்தியிருக்காங்கன்னு பாருங்கள். ட்ரோன் மூலியமாக மற்ற எல்லா இடத்துலையும் தொடர்ந்து பெரிய இழப்புகளை வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் அறிவிக்கப்படாத யுத்தத்தை பெரிய அளவுக்கு நீங்கள் அந்த இடத்துல தாக்கல் நடத்திட்டு இருக்கீங்க இல்லையா? ஆனால் நீங்கள் சொல்லப்படுகிற வசனத்தை இதுக்கப்புறம் சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் அந்தர்பல்ட்டி ஆர்மோடில் வேறு விதமான விமர்சனங்கள் இந்த இடத்துல முன்வைக்கப்படுகிறது. நிறைய பேர் நினைக்கலாம், அப்போ அவங்க தீவிரவாத இயக்கங்கள், ஆனால் நீங்கள் ஹமாஸோடு அவங்களுக்கு கம்பேரிட்டிவ் பண்ணுறதே தப்பு தான் அப்படின்னு நீங்கள் நினைச்சா கூட இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சரி ஓகே, குர்தீஸ் மக்கள் தீவிரவாத மக்களாக கூட இருக்கட்டும், அதற்காக ஒட்டுமொத்த அந்த பிரதேசத்தை எல்லாத்தையும் எல்லா மக்களையும் நீங்கள் தாக்கல் நடத்துவது அது எந்த வகையில் கரெக்டுன்னு தெரியலையே. அவங்கவுங்களுக்குன்னு வந்தால் தான் ரத்தமும் தக்காளி சட்னிக்கான வித்தியாசங்கள் தெரியுது அப்படின்ற ஒரு பதிவை நேரில் முன்வைக்கிற விமர்சனங்களும் வரவேற்கப்படுகிறதுன்னு ஒரு வார்த்தையை நான் சொல்லிடுறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஹவுதிகள் வந்து இன்றைக்கி ரொம்ப டேரா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. குறிப்பாக துருக்கியினுடைய கப்பல் அனடோலு எஸ் அப்படின்ற ஒரு கப்பல் மீது ரெட் சீ கடல் பகுதியில் நாங்கள் தாக்குதல் நடத்தியிருக்கோம். தொடர்ந்து அவங்க வயலேட் பண்ணியிருக்காங்க. பாலஸ்தீனத்துக்கு எதிராக பாலஸ்தீனத்துக்கு கொடுக்குறன்ற பேரில் உதவிகளை இஸ்ரேலுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதனால் நாங்கள் இந்த தாக்குதல் நடத்தியிருக்கோம் அப்படின்ற மாதிரியான கிளைம் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக நவம்பர் 17ஆம் தேதியே இந்த வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா மேலேருந்து வருது பாருங்கள், இந்த உள்ளே நுழையும் போதே ஒரு தாக்கல் நடத்தினாங்க. அப்போ அந்த கப்பல் மேலே விழல, பக்கம் விழுந்துருச்சு. அதை கூட உங்ககிட்ட மென்ஷன் பண்ணியிருந்தேன், ஏதோ ஒரு கப்பல் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க, ஏதோ சம்பவம் தெரியலன்னால. திரும்பி நவம்பர் 18ஆம் தேதியும் ஒரு அட்டாக் நடத்தினாங்க. Second attack 112 kilometre south east of ஏடன்னு சொல்கிறாங்க. இந்த நவம்பர் 18ஆம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதல் இல்லாமல் இப்போ மறுபடியும் இன்றைக்கி காலையில் கிளைம் பண்ணிட்டாங்க. அதே கப்பல் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. மூன்றாவது நாளாக என்ன பண்ணிட்டாங்க, முடிச்சிட்டாங்க கதையை. இப்போ ஆல்மோஸ்ட் அதில் இருக்கிறவரை வந்து காப்பாற்றிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் கப்பல் தாங்காது, மூழ்கிடும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்த தாக்குதல் எதற்காக என்றால், நீங்கள் மறைமுகமாக, யார், துருக்கி மறைமுகமாக இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்து கொண்டு எங்களிடம் நல்லவர்கள் போல் வேஷத்தை காட்டிக்கொண்டு இத்தனை நாள் ஏகோபோக சலுகைகளை அனுபவித்து கொண்டு இந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டு வந்தீங்க ரெட் சீ கடல் பகுதியில். ஆனால் நீங்கள் செய்வது சரியில்லை. நீங்கள் வந்து பெரிய அளவுக்கு ஏற்றுமதி இறக்குமதிகளை இஸ்ரேலுடன் தொடர்பு படுத்தியிருக்கிறீர்கள் என்ற காரணத்திற்காக துருக்கியினுடைய கப்பல், துருக்கியினுடைய ஓனரோட கப்பல் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறோம் என்று ஹவுதிகள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நம்ம ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கோம் இல்லை? அதாவது தொடர்ந்து துருக்கி மறைமுகமாக இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க தொடர்ந்து கடும் கண்டனத்தெல்லாம் தெரிவிக்கிறாங்க. ஆனால் அவங்க விவரமாக இருக்காங்கன்னு சொன்னால் அதை எமினி ஹவுதிகள் இன்றைக்கி அதை முடிச்சிட்டாங்க கதையை. போதும் கிளம்பு, உங்கள் ட்ராமா போதும், கிளம்பிடு துருக்கி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அதனால தான் துருக்கி இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலோசனை கூட்டம் மறைமுகமாகவும் இன்னும் கொஞ்சம் தெரியாமலும் யாரெல்லாம் இனி இஸ்ரேலுக்கிட்ட என்னெல்லாம் நம்மளால் கட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு டீப் டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்கு. ஏன்னா இப்போ அரபு நாடுகளை ஒதுக்கி வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும் எல்லாம் துருக்கிக்கு. ஏன்னா எங்கள் எல்லாத்துக்கும் தெரியுங்க, நீங்கள் வெளிப்படையாக நீங்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சுட்டு எந்த கப்பல் எங்கே போகுது, எங்கே போய் நிறுத்த போகிறாங்க, எந்த விமானம் போகுதுன்றது யார் வாட்ச் பண்ணாலும் தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வெறும் கண்டனத்தை மட்டும் தெரிவிச்சுட்டு நீங்கள் மட்டும் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்கன்னா அதை யார் ஏற்றுப்பாங்க? சரி பார்க்கலாம், இதுக்கப்புறம் என்ன எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அதே போல் அந்த ரெட் சீ கடல் பகுதியில் இருக்கக்கூடிய ஆபிரகாம் கப்பல், போர்க்கப்பல் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்பு முயற்சி செஞ்சாங்க. ஆனால் எமினி யவுதிகள் வந்து ப்ராமிஸ் பண்ணி சொன்னாங்க. ஆனால் அமெரிக்கா தரப்பில் மறுத்தாங்க. ஆனால் இப்போ அந்த கப்பல் வந்து அந்த ஏரியாவிலேருந்து நாங்கள் கிளம்புறோன்றாங்க. ஆனால் இதுக்கு முன்னெல்லாம் எப்பயுமே ஆபிரகாம் கப்பல் மீது பெரிய அளவுக்கு போர் விமானங்கள்லாம் நிறுத்தி வச்சுருப்பாங்க. பட் இந்த டைம் போர் விமானங்கள்லாம் எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு நாங்கள் இந்த கொஞ்சம் தள்ளி வைக்கிறோம், மிடில் ஈஸ்ட்லேருந்து கொஞ்சம் கிளம்புறோம்ன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அது டீசெண்டாக பயந்துட்டு கிளம்புறாங்கன்னு எடுத்துக்கலாம் நம்ம. ஏன்னா அடுத்த தாக்குதல் எப்போ நடத்துவாங்கன்னு தெரியல. சப்போஸ் ஏதாவது ஒரு கப்பல் ஆட்டம் காண்டுச்சுனாலும் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பேட் நேம் வந்துடும். அந்த பேட் நேம் அவாய்ட் பண்ணுறதுனால அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ கேள்வி என்ன அப்படின்னா, இந்த ஆப்ரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியன் என்னாச்சு, அதுதான் இங்கே கேள்வி. அது வந்து இந்த இடத்துல ஒரு கேள்விக்குறியை போட்டுக்கலாம். ஆல்மோஸ்ட் அது ஃபெயிலியர் நம்ம எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன் நான். சரி, இப்போ நம்ம இஸ்ரேலுக்குள்ளே போகணும் அப்படின்னா இஸ்ரேல் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு பகுதியை வந்து ஆல்மோஸ்ட் வளைச்சிருக்கிறாங்க. உங்களை ஃபஸ்ட்டு நான் ஒரு கத்திரிப்பு கலர் மாதிரி காட்டுறேன் பாருங்கள். இந்த வந்து பயாண்டா ஹில் அப்படின்னு சொல்லுவாங்க, பெயாண்டா ஹில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹில் பகுதியை முழுமையாக அந்த பக்கம் வளைச்சிட்டாங்க, என்சர்க்கிள் பண்ணிட்டாங்கன்றாங்க. அவங்க ரேவர்லேயும் வந்து அதுதான் சொல்லியிருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு லெஃப்ட் சைடில் கீழே ரைட் கார்னரில் ஒரு வட்டம் மாதிரி போட்டிருக்கோம். அது அப்படியே நேர ஏரோ மார்க் வந்து பார்த்தோன்னா ரைட் சைடில் உங்களுக்கு வேணால் கிளியராக காட்டுறேன் பாருங்கள். உள்ளே நுழைஞ்சி ரவுண்டப் பண்ணியிருக்காங்க அந்த சென்டர் பகுதியில், லெபனான் இருக்குல்ல அந்த பகுதியில் உங்களுக்கு ரைட் சைடில் எம்ராய்டு ஹில் அப்படின்னு இருக்கும் அந்த இடத்துல. ஸோ இந்த பகுதியே பெரிய அளவுக்கு முன்னேறி இருக்காங்க, சுற்றியும் வளைச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் ரைட் சைட்லேயும் பெரிய அளவுக்கு அந்த பச்சை கலர் பாருங்கள் முன்னோக்கி வந்து போயிட்டுருக்காங்க. ஹெஸ்புல்லா தொடர்ந்து முன்னேற விடாமல் தாக்குதலை நடத்திட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் இங்கே தாக்குதலோட கம்பேரிஷன் நம்ம பார்த்தோம் அப்படின்னா மஞ்சள் கலரையும் அந்த பக்கம் இருக்கக்கூடிய பச்சை கலரையும் பார்த்தோம் அப்படின்னா இஸ்ரேல் தனது அபரிதமான அதிகமான தாக்குதலை நடத்திட்டு இருக்காங்க. தொடர்ந்து அங்கிருந்து மக்களை வந்து வெளியேற்றிட்டு தான் இருக்காங்க அப்படின்றது தோணுது. ஆனால் இழப்புகளை சந்தித்திருந்தாலும் இஸ்ரேல் முன்னேற்றங்களை அடைந்திருக்கிறது. இன்னொரு விஷயத்தையும் பார்த்தோம் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக இது நேற்று நடந்த 19ஆம் தேதி நிகழ்வில் லெபனான் வெஸ் இஸ்ரேல் அப்படின்னும் போது அந்த பகுதியில் நடந்த தாக்குதலை பார்க்குறோம். பதிலுக்கு பதில் தொடர்ந்து பாலஸ்தீனத்தில் துப்பாக்கிச்சூடு நடந்துகிட்டே இருக்குது. ஒரு பக்கம் கைது போயிட்டே தான் இருக்குது. பாலஸ்தீனமும் அமைதியாக இருக்கிற மாதிரி தெரியல. அதே போல் இந்த பக்கம் கீழே பார்த்தோம்னா காசாவுக்குள்ளார நேற்று ஒரு 2 தாக்குதலை வந்து கிளைம் பண்ணியிருந்தாங்க ஹமாஸ் தரப்பில். இருந்தாலும் இஸ்ரேல் தரப்பில் பெரிய சுற்றி வளைக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுகிறது. நெதன்யாகு அவர்கள் வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் ஒரு பக்கம் தாண்டி இனி காசாவுக்குள்ளார ஹமாஸ் வந்து ரூல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, இதுக்கப்புறம் நாங்கள் ஒட்டுமொத்தமாக நாங்கள் எலிமினேட் பண்ணிட்டு தான் காசாவை எங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வர போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இனி காசாவை ஹமாஸ் ரூல் பண்ண முடியாது, அந்த ஒரு நிலைமையை உருவாக்கிட்டு தான் நாங்கள் அடுத்த நிலைமைக்கு போகோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் அர்ஜென்டைனா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேலே அவர்கள் வந்து அந்த யூனிஃபில் இருக்கக்கூடிய அமைதி படைக்குழுவில் அர்ஜென்டைனாவும் இருக்குது. அவங்க வந்து வெளியேற சொல்லிட்டாங்க, வெளியே வாங்க, ஏன்னா நீங்கள் 20 வருஷமாக அங்கே இருந்தும் ஹெஸ்புல்லானுடைய அந்த கிளைம், அதாவது ஹெஸ்புல்லானுடைய கிளைம்னா அவங்க ஆயுதங்கள்லாம் பக்க பக்கத்துலேயே வச்சுருந்துருக்குறாங்க, அங்கேருந்து தாக்கல் நடத்துகிறாங்கன்னும் போது நீங்கள் எதுவுமே பண்ணாமல் விட்டுட்டீங்க, அதனால் வெளியே வாங்கன்ட்டாங்க. அர்ஜென்டினா நார்மலாக இஸ்ரேல் பக்கம் சொல்லுவாங்க, அது கரெக்டு தான். ஆனால் இத்தாலி இருக்காங்கல்ல, ஜார்ஜியா மெலோனி அவர்கள் ஆரம்ப கட்டத்துலேருந்து இன்று வரைக்குமே என்னென்னா, நான் அந்த இடத்துலேருந்து வெளியேற மாட்டேன், இஸ்ரேல் தாக்கல் நடத்தினா கொஞ்சம் ரிஸ்க்கு தான். அதுவும் குறிப்பாக ஒரு 3 நாளைக்கு முன்னாடி கூட இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, அங்கே இத்தாலியினுடைய ஒரு சில நிலைகள் மீது தாக்கல் நடத்துகிறாங்கன்னா தனது கடும் கண்டனத்தை தெரிவித்தாங்க. உடனடியாக விசாரணைக்கு உத்தரவிடுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள் அமைதிப்படை குழு வந்து இன்று லெபனானும் தாக்கல் நடத்தியிருக்கு, லெபனானும் பெரிய அட்டாக் பண்ணியிருக்காங்க, ஸோ இதை நாங்கள் பெரிய அளவுக்கு விசாரணை பண்ண போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சுச்சுவேஷன் மாறுது.
கிளம்பலன்னு சொன்ன நபர்கள், இஸ்ரேல் எங்கள் மீது தாக்கல் நடத்துகிறாங்கன்னு சொன்ன நபர்கள் இன்று ஹெஸ்புல்லா எங்கள் மீது வந்து தாக்கல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அந்த இடத்துல முன் வைத்திருக்காங்க. இன்னொரு விஷயம் கூட என்னென்னா, பிரான்ஸ்னுடைய அமைதி படைக்குழு ஒரு சில ஹமாஸ்னுடைய பகுதிக்குள்ளார கிரவுண்ட் ஆப்ரேஷனாக போயிட்டு செக் பண்ணியிருக்காங்கன்ற தகவல் வந்திருக்கு இஸ்ரேலுக்கு உதவியாக. அப்போ பிரான்ஸ் வந்து வெளிப்படையாக தனது கருத்தை தெரிவித்திருந்தாலும் இந்த கிட்ட இஸ்ரேலுக்கிட்ட நல்ல பேர் வாங்குவதற்காக அப்படி பண்ணுறன்றாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஹெஸ்புல்லாவுக்குள்ளார பெரிய அளவுக்கு ஹெஸ்புல்லானா ஹெஸ்புல்லாவுடைய ஆயுதங்கள் இருக்கு இல்லையா லெபனானுக்குள்ளார, அது எல்லாமே ரஷ்யானுடைய அதிநவீன ஆயுதங்கள் எல்லாமே வந்து கிடைத்திருக்கு அப்படின்ற மாதிரி வேர்ல்ட் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வந்து சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் கைப்பற்றிய ஆயுதங்களில் பெரும்பாலும் ரஷ்யா கொடுத்த ஆயுதங்களாகவே சொல்லப்படுகிறது. இருந்தாலும் ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, சிரியானுடைய எல்லை பகுதியில் கோலனைட்ஸ் பக்கத்தில் நாங்கள் பெரிய அளவுக்கு ஒரு எங்களுடைய படைகளை வந்து பூஸ்ட் பண்ண போகிறோம். காரணம் என்ன அப்படின்னா, சிரியாவுக்கான உதவிகளையும் சிரியாவுக்குள்ளார எஸ்கலேட் ஆகாமல் இருப்பதற்காக சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இஸ்ரேல் தனது அதிருப்தியை தெரிவிச்சிருந்தாங்க, இல்லை நீங்கள் எங்கள் எல்லை பகுதியில் வந்து அந்த இடத்துல வந்து நிறுத்துவது கொஞ்சம் சரியில்லைன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அப்படியே நாங்கள் மற்ற செய்தியில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பிரான்ஸ் வந்து தெளிவாகிறாங்க. பிரான்ஸ் மட்டும் இல்லை, நேட்டோ நாடுகள் எல்லாமே 2025 சம்பவத்துக்கு தயாராகிட்டாங்க. ஃபஸ்ட்டு இந்த பக்கம் கிரீஸ், அல்பேனியா, இத்தாலி, மத்திய தரைக்கடல் பகுதி இருக்கு இல்லையா, இந்த இடத்துல நேட்டோனுடைய நேவல் ஆப்ரேஷன் வந்து நடத்த போகிறாங்க. 2025 பிளான் பண்ணியிருக்காங்க, ஒன்று டேட் அனௌன்ஸ் பண்ணல. அல்பேனியா, கிரீஸ், இத்தாலியெல்லாம். அது கீழே வந்து வருணா எக்ஸசைஸ்ன்னு சொல்லிட்டு இந்தியா அரேபியன் சி கடல் பகுதியில் இந்தியாவும் பிரான்ஸும் மட்டும். அப்படியே கொஞ்சம் தள்ளி ஆஸ்திரேலியாவுக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா லெபராஸ் எக்ஸசைஸ்ன்னு சொல்கிறாங்க. Australia, UK, India, Canada, Malaysia, Singapore, US, France, Japan. அப்படியே கொஞ்சம் அந்த பக்கம் பிலிப்பைன்ஸ் பக்கம் போனோம்னா பசிபிக் ஸ்டெல்லர் எக்ஸசைஸ்னால் Australia, Canada, US, France, Japan. இது எல்லாமே சீனாவை மையப்படுத்துவதற்காக அடுத்த 2025 சரி போனதும் போகிறோம், அங்கே ஏதோ ட்ரம்ப் வந்து கொஞ்சம் உக்ரைன் அப்படின்னு முடிச்சு போட்டால் கூட இங்கே சீனா பிரச்சனை புதுசாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அப்படியே வருஷம் ஃபுல்லாக கொஞ்சம் ஓட்டிக்கலாம்ல அப்படின்னு நினைக்கிறாங்க போல். அதனால் அடுத்த வருஷம் எக்ஸசைஸுக்கு பெரிய அளவு பிளான் பண்ணிட்டாங்க. ஹங்கேரியனுடைய பிரைம் மினிஸ்டர் விக்டர் ஓர்பன் அவர்கள் ஐரோப்பாவில் ஒட்டுமொத்தமாக அகதிகள் அதிகமாக இருப்பதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா ஜார்ஜ் சோரஸ் தான் வந்து இந்த அளவுக்கு ஃபண்டிங் எல்லாம் கொடுத்து இல்லீகலாக ஐரோப்பாவை முடிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். நான் இதை பெரிய அளவுக்கு சொல்கிறதுனால தான் நிறைய மீடியா எங்கள் மீது வந்து டார்கெட் வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை சுமத்தியிருக்காங்க. அந்த G20 மாநாடின் பலனாக இந்தியா வந்து பிரான்ஸ் கிட்ட அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்க. அந்த பக்கம் சீனாவும் என்ன பண்ணிட்டாங்க, நேரடி விமான சேவையை வந்து ஓகே பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து வந்து இத்தாலி என்ன பண்ணியிருக்காங்க, 5 ஆண்டுகளுக்கான பாதுகாப்பு, வர்த்தகம், மின்சாரம் உள்ளிட்ட துறைகள் இணைந்து இந்தியாவும் இத்தாலியும் செயல்பட ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. தென்கொரியாக்கிட்டையும் ஒரு ஒப்பந்தம் என்று சொல்லப்படுகிறது. ஸோ அதான் சொன்னேன், G20 மாநாடு நடந்த நிகழ்வுன்னா அதுக்காக பலன் கிடையாது. பட் அந்தந்த நாடுகள் சைடில் வந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிறாங்க. யூகேவும் சீனாவும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அந்த மாதிரி நான் சொல்கிறேன். நான் இது பெரிய அளவு பயன்படுத்துகிறாங்க. அடுத்து நம்ம அர்மீனியாவில் மிகப்பெரிய சம்பவம். அடுத்த எலெக்ஷனுக்குள்ளார நிக்கோலஸ் பாஷியம் அவர்கள் தாங்குவாரான்னு தெரியல. ஏன்னா அர்மீனியா ஐரோப்பாவுடைய நிலைப்பாடில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் அதிருப்தி இருக்கிறது. அது இல்லாமல் நகரோனா காராபாத்தை வந்து முழுமையாக அசர்பைசானை விட்டு கொடுத்தாருன்ற கோபம் வந்து பெரிய அளவுக்கு இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய அமைதி படைக்குழுவான ரஷ்யாவை வெளியேற்றிட்டு பிரான்ஸுடைய படைகளை உள்ளே கொண்டு வரேன், அமெரிக்காவுடைய படைகளை உள்ளே கொண்டு வரேன் அப்படின்ற காரணத்துக்காக எதுக்காகன்னு தெரியல. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அமைச்சர் படைகள்னால் first ministry of internal affairs resign பண்ணியிருக்காங்க. Investigation committee, anti corruption committee, ministry of territorial administration, the state revenue committee, supreme judicial council of council, இத்தனை பேரும் ஒன்றா சேர்ந்து ஒட்டுமொத்த அரசு அமைப்பையுமே ரிசைன் பண்ணியிருக்காங்க. அர்மீனியாவில் நேற்று ரிசைன் பண்ணிட்டாங்க ஃபுல்லாகவே, தங்களோட எதிர்ப்பை வந்து பதிவு செய்வதற்காக. அடுத்த மாதம் எலெக்ஷன் நடக்குது. மேபி ஜெர்மனி மாதிரி வரும்னு நினைக்கிறேன் நான். ஜெர்மனியில் இப்போ எலெக்ஷன் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இதில் என்னென்னா கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. கருத்து கணிப்பில் AFD தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் அவசர அவசரமாக AFDனுடைய கட்சிக்கு வந்து தடை விதிப்பதற்கான அனைத்து முயற்சிகளும் மேற்கொண்டுட்டு இருக்காங்க ஜெர்மனியில். இப்போ அர்மீனியாவிலும் என்னென்னா நிக்கோலஸ் பாஷியம் அவர்கள் கொஞ்சம் கஷ்டகாலம் தான் இருக்காங்க. எங்கள் எல்லாருமே சரி பண்ணிட்டா அப்புறம் எங்கே ஆட்சி நடத்த போதுன்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதி கிளைமேக்ஸ். இந்த கிளைமேக்ஸு கொஞ்சம் யூகே மீதே ஒருத்தர் கை வச்சிட்டாங்கன்னா அவங்க யாருன்னு தெரியல. பயங்கரமான விசாரணை போயிட்டுருக்கு. அதாவது பிரிட்டனுடைய செயற்கைக்கோளை விண்வெளியில் யாருமே யாருன்னு தெரியலையாம், திடீர்னு நகர்த்தி வச்சுட்டாங்களாம் ஃபுல்லாக. எப்படிங்க பிரிட்டனுடைய செயற்கைக்கோளை நகர்த்தி வச்சுட்டாங்க? நானும் கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன். என்னப்பா சொல்ல வரீங்க சண்முகம் கோட்டசாமிகளே அப்படின்ற மாதிரினா, 1969 ஒரு சேட்டலைட் அமெரிக்கா துணையோடு அனுப்புகிறாங்க. அமெரிக்கா தான் அனுப்புனது. அப்போ எதற்காக அப்படின்னா ஆப்பிரிக்காவிலிருந்து சிங்கப்பூர் வரைக்கும் தொலைத்தொடர்பு துறையை வந்து ஈஸியாக கம்யூனிகேட் பண்ணுவதற்கும் மற்றதுக்காகவும் வந்து அனுப்புனாங்க. ப்ளஸ் லண்டன்லேருந்து சிங்கப்பூர் கம்யூனிகேட் பண்ணுவதற்காகவும். ஆக்சுவலாக நிலைநிறுத்தின பகுதி பார்த்தோம் அப்படின்னா ஆப்பிரிக்காவில் இருக்குது. இந்த 40 டிகிரியில் கிழக்கு ஸ்கைநெட் 1 AVN அப்படின்னு உண்மையான படையம் இருக்கா? ஆக்சுவலாக நகர வேண்டியது எங்கே அப்படின்னா அங்கே இந்தியாவுக்கு கீழே நேரம் வந்திருக்கணும், கீழே இருக்கக்கூடிய கடல் பகுதியில் விழுந்திருக்கணும். ஆனால் இது ஆப்போசிட் டிரெக்ஷனில் நகர்ந்து போயிருக்கு. சரி அப்படின்னு பார்க்கும்போது இது ஆன்டி டைரக்ஷனில் வந்து நகர்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா கிளாக் வைஸ் தான் நகரும், ஆன்டி கிளாக் வைஸ் வந்து நகர்ந்துருக்கிறது. அதுவுமே கூட இவ்வளோ டிஸ்டன்ஸ்லாம் இல்லை. 1984 வரைக்கும் அந்த ஸ்கைநெட் 1ன்றது வந்து தொலைத்தொடர்பு துறையிலிருந்து பெரிய அளவுக்கு உதவி செஞ்சுது. 84க்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா அமெரிக்கா கிட்ட வந்து கொடுத்து இது வந்து சேஃபாக வந்து டிஸ்மேண்டில் பண்ணணும்னு ஒரு கொடுக்குறாங்க. அது வருஷத்துக்கு இவ்வளோ தான் வந்து நகரும். ஏன்னா அதுக்கான கம்யூனிகேஷன் எல்லாமே கட் ஆகிடுச்சு. அதனால் அது நகரும் போது கரெக்டாக ஏதோ ஒன்று பண்ணிடலான்ற பிளான்ல இருந்தாங்களாம். ஆனால் திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா சம்மந்தமே இல்லாமல் எங்கேயோ பகுதியில் இருக்கும்போது யாரோ ஏதோ வேலை செய்கிறாங்கன்றாங்க. சரி ஒன்று உங்களுக்குள்ள தோணும், ஏப்பா பழைய சேட்டலைட்டு எங்கேயோ அது குப்பையாக ஒதுங்கி இருக்கிறதுல அப்படி போயிட்டுருக்கு, இது பெரிய விஷயமா நினச்சோம்னா யூகே என்ன சொல்ல வராங்கன்னா, இன்று நாங்கள் இதை கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா நாளைக்கு யாராவது உண்மையான சேட்டலைட்டு அங்கங்கே இப்படி திடீர்னு தள்ளி வச்சுட்டாங்கன்னா என்ன ஆகுறது?
யூகேனுடைய பாதுகாப்புக்கே கேள்விக்குறி அல்லவா அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் யார் இந்த சேட்டலைட்டை நகர்த்தாங்கன்னு கூட தெரியாத இருக்கக்கூடிய யூகே, இனி இருக்கக்கூடிய சேட்டலைட்டுக்கு யார் பாதுகாப்பு? எங்கேயோ நுழைந்து விட்டார்கள், வேற யார் போட்டு தள்ளுங்க. ஒன்று ரஷ்யா, இன்னொன்று சீனா. கடைசியில் அங்கே தானே பழிய போட போகிறீங்க. அதனால் இப்பயே கொஞ்சம் சொல்லி வச்சிடலான்றதுனால தான் ஏற்கனவே அங்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஜெர்மனிக்கு ஃபின்லாந்து இருக்கக்கூடிய அந்த கேபிள் லைனை கட் பண்ணதில் கடைசியில் சீனாவுடைய கப்பல் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சீனா மறுத்திருக்கிறது. ஏப்பா உங்களுக்கு சும்மா பொழுது வெடிஞ்சா போதும் எங்களை தானான்ற மாதிரி சீனா தரப்பு சொல்லியிருக்காங்க. அங்கே பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. அந்த இன்வெஸ்டிகேஷன் என்னன்றதை உங்களுக்கு மாலை பதிவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.